Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து நீ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா low budget raindrop bangles. இது ஏன் low budget raindrop bangles சொல்கிறோம்னா வந்து இது பார்த்தீங்கன்னா raindrop bangles மாடல்லே இருக்கும். ஆனால் இது வந்து புள்ளி வளையல். உங்களுக்கு அதில் இருக்க raindropbangles இருக்கிறது பார்த்தீங்கன்னா பீட்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க, கோல்டன் கலர் பீட்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. இதில் வந்து அந்த சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு வந்து புள்ளி வளையல் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுத்துருப்பாங்க. நம்ம நார்மலாக பார்க்குற புள்ளி வளையல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புள்ளி வளையல் வரும். இது பார்த்தீங்கன்னா நார்மல் புள்ளி வளையல். இது நிறைய வீடியோ உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன் இந்த மாதிரி புள்ளி வளையல். இதுக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இதோட ஃபினிஷிங் வேறு மாதிரி இருக்கும். இதோட ஃபினிஷிங் வந்து இதில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா புள்ளியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து தள்ளி தள்ளி ஒரு மாதிரி கச கசன்னு வச்சுருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் இந்த புள்ளி வளையல் வந்து ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். இதோட குவாலிட்டி வேறு மாதிரி இருக்குது. இதில் வந்து ஜாயிண்டஸ்லாம் இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா ஜாயிண்டஸ் வந்து நிறைய ஜாயிண்டஸ் தெரியும் உங்களுக்கு. இந்த வளையலோட எட்ஜில் வந்து ஜாயிண்டஸ் நிறையா போட்டிருப்பாங்க. வளையல் வந்து ஃபினிஷிங் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா வளையல் வந்து ஃபினிஷிங்காக இருக்கும், லுக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இதான் புள்ளி வளையலோட டிஃப்ரென்ஸ் இதுதான். இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தான். அப்புறம் இதிலேயே பார்த்தீங்கன்னா வந்து சைனிங் புள்ளி வளையல்னு சொல்லிட்டு இது ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது பாருங்கள் சைனிங் புள்ளி. இதெல்லாம் உங்களுக்கு தனித்தனியாக நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு வீடியோவில் நம்ம காமிச்சிடலாங்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு. இது ஏன் நம்ம low budget raindrop bangles சொல்கிறோம் அப்படின்னாக்க வந்து raindropbangles பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கே 150லேருந்து 300 வரைக்கும் மாடல் பொறுத்து ரேட் வருது. இது பார்க்கறதுக்கு சேம் அதே மாதிரி raindropbangles மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து புள்ளி வளையல். அந்த மாதிரி பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் பேட்டர்ன் புள்ளி raindropbangles பேட்டர்ன்லேயே வரும் உங்களுக்கு. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா ஜிகனா வச்சுருப்பாங்க. அதோட குவாலிட்டி வேறு, இதோட குவாலிட்டி வேறு உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து 2.2லேருந்து 2.8 வரைக்கும் சைஸஸ் வருது. கலர் பார்த்தீங்கன்னா 6 கலர் வரும் உங்களுக்கு. இதில் ரெட் கலர் வரும், க்ரீன் கலர் வரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் வரும், ஒரு மைல் ப்ளூன்னு சொல்லுவாங்க அந்த கலர் வரும். அப்புறம் கோல்டன் கலர் மாதிரி ஒரு கலர் வரும். அப்புறம் இங்க் ப்ளூ கலரில் ஒரு கலர் வரும். அப்புறம் ரெட்டு வரும், மெரூன் வரும் சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு 6 கலரில் இதில் வரும் உங்களுக்கு. அப்போ வலையில் உங்களுக்கு மூணையும் நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இதோட குவாலிட்டி இருக்குது, இதோட எப்படி குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காமிச்சிடறேன் உங்களுக்கு. இது மாதிரி உங்களுக்கு நான் 3 மாடல் புள்ளி வலையில வந்து சாம்பிளுக்கு எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இந்த லாஸ்ட்டில் இருக்கிற ஆரஞ்சு கலர் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய புள்ளி வலையில், நடுவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெயின் ட்ராப் மாடலில் இருக்கக்கூடிய புள்ளி வலையில், அந்த ப்ளூ கலர் வந்து ரெயின் ட்ராப் மாடலில் இருக்கக்கூடிய புள்ளி வலையில், லாஸ்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து சைனிங் இருக்கக்கூடிய புள்ளி வலையில். இந்த லாஸ்ட்டில் இருக்கிற மாடல் எந்த மாதிரி மாடலில் வருது பார்த்தீங்கன்னா சைனிங் பிளைன் வலையில் வரும். அதுலேயே உங்களுக்கு மேலே வந்து இந்த புள்ளி கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து எல்லா கலர்லேயும் வந்து கோல்டன் கலரில் காமனாக புள்ளி கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா ரெட் கலர்னா ரெட் கலர் டாட் புள்ளி வச்சிருப்பாங்க. இங்கே காமிக்கிற பாருங்க. இதை பற்றி நான் தனியாக சொல்லியிருக்கேன், இருந்தாலுமே திரும்ப இந்த வீடியோவில் காமிக்கிற பாருங்க. உங்களுக்கு ப்ளூனா ப்ளூவில் புள்ளி வச்சிருப்பாங்க, க்ரீன்னா க்ரீனில் புள்ளி வச்சிருப்பாங்க, அப்புறம் ரெட்னா ரெட்டில் புள்ளி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி புள்ளி வச்சிருப்பாங்க. அந்த கலருக்கு தகுந்தாப்புல புள்ளி வச்சிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லா கலருக்கும் காமனாக புள்ளி வச்சிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளூனாலும் கோல்டன் புள்ளி, கோல்டன்னாலும் கோல்டன் புள்ளி, ரெட்டுனாலும் கோல்டன் புள்ளி, காமனாக பொதுவாகவே கோல்டன் புள்ளி வச்சிருப்பாங்க. இதுக்கு மட்டும் அந்தந்த கலருக்கு புள்ளி வச்சிருப்பாங்க. இதுக்கு லுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடுவில் இருக்க அந்த ப்ளூ கலர் வளையல் மட்டும்தான் உங்களுக்கு நல்லா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதோட டாட்டு பாருங்கள், டாட்டும் தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கனாலே வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்கும் புள்ளி வளையல். பார்த்தீங்கன்னா அது புள்ளி வளையல் மாதிரியே தெரியாது, raindropbangles மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் இது லோ பட்ஜெட் raindropbangles. இது உங்களுக்கு இந்த மாதிரி வளையல் உங்களுக்கு தனித்தனி கலராக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை பாக்ஸாக வேணாலும் வாங்கிக்கலாம், அந்த மாதிரி பாக்ஸாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை சைஸ் மிக்சிங்கில் வேணாலும் வாங்கிக்கலாம், மாடல் மிக்சிங் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு இதில் ஒரு 4 டஜனு, இந்த புள்ளி வளையல் ஒரு 4 டஜனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புள்ளி வளையல் 4 டஜன் கூட வாங்கிக்கலாம். இல்லை வந்து மாடல் வேணாலும் மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். புள்ளி வளையலில் ஒரு 4 டஜனு, அப்புறம் kothuvalayal ஒரு 4 டஜனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ponvalayal ஒரு 4 டஜன், இப்படி மிக்ஸ் பண்ணி மாடல் மிக்ஸ் பண்ணி வாங்கலாம். சைஸ் மாடல் சைஸ் வேணாலும் மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு ஒன் டே டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு இந்த மாதிரி pullivalayal ஏதாவது தேவைப்பட்டிருந்தா உங்களுக்கு வாட்ஸ்அப் ஸ்க்ரீனில் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு மாடலும் போட்டு விட்ருவோம், அதில் ரேட்டும் போட்டு விட்ருவோம். உங்களுக்கு ஒன் டே டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you friends.